அன்பிற்கினிய மாணாக்கர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இயல் ஆறு இலக்கண பகுதி புணர்ச்சி. புணர்ச்சி இலக்கணத்தை பற்றி இப்பகுதியிலே காண இருக்கின்றோம். தமிழ், அமுதம் ஆகிய இரு சொற்களையும் சேர்த்து சொல்லி பாருங்கள். தமிழ் அமுதம் என்று ஒலிக்கிறதல்லவா? இவற்றுள் முதலில் உள்ள சொல்லை நிலை மொழி என்றும், அதாவது தமிழ், அதனுடன் வந்து சேரும் சொல்லை வருமொழி என்றும் கூறுவர், அதாவது அமுதம். இவ்விரு சொற்களும் சேரும்போது நிலை மொழியின் இறுதி எழுத்தும், அதாவது இல், வருமொழியின் முதல் எழுத்தும் இணைகின்றன, அதாவது அ. இவ்வாறு நிலை மொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி என்கின்றோம். நிலை மொழி ஈரும், அதாவது இறுதியும், வருமொழி முதலும், அதாவது முதல் எழுத்தும் இணைவதை புணர்ச்சி என்கின்றோம். நிலை மொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அஃது உயிர் ஈற்று புணர்ச்சி எனப்படும். நிலை மொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அஃது உயிர் ஈற்று புணர்ச்சி, அதாவது உயிர் எழுத்து இறுதியாக உடைய புணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டாக சிலை கூட்டல் அழகு. இதில் சிலை என்பது நிலை மொழி, அழகு என்பது வருமொழி. நிலை மொழியில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்து லை. இதை பிரித்தால் இல்லு கூட்டல் ஐ என்று வரும். சிலை என்னும் நிலை மொழியின் இறுதி எழுத்தாக ஐ என்னும் உயிர் எழுத்து வந்துள்ளது. எனவே இதனை உயிர் ஈற்று, அதாவது உயிர் எழுத்து இறுதியாக வந்த புணர்ச்சி எனப்படும். அடுத்ததாக நிலை மொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அஃது மெய் ஈற்று புணர்ச்சி எனப்படும். மெய்யை இறுதியாக, அதாவது மெய் எழுத்தை இறுதியாக உடைய புணர்ச்சி. எடுத்துக்காட்டாக மண் கூட்டல் அழகு, மண் அழகு. மண் என்பது நிலை மொழி. நிலை மொழியின் இறுதி எழுத்து இன், மெய் எழுத்து. எனவே மெய்யை இறுதியாக உடையதனால் மெய் ஈற்று புணர்ச்சி எனப்படும்.
வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அஃது உயிர் முதல் புணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டாக பொன் என்பது நிலை மொழி, உண்டு என்பது வருமொழி. இங்கே வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அஃது உயிர் முதல் புணர்ச்சி எனப்படும். இங்கு உண்டு என்னும் சொல் உ என்னும் முதல் எழுத்தை முதலாக கொண்டுள்ளது. எனவே உயிர் முதல் புணர்ச்சி எனப்படும். பொன் கூட்டல் உண்டு பொன்னுண்டு. அடுத்ததாக வருமொழியின் முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அஃது மெய் முதல் புணர்ச்சி எனப்படும். எடுத்துக்காட்டாக பொன் கூட்டல் சிலை பொற்சிலை. இங்கே பொன் என்பது நிலை மொழி, சிலை என்பதுதான் வருமொழி. வருமொழியின் முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி எனப்படும். சிலை என்னும் வருமொழியின் முதல் எழுத்து சி. இவற்றை பிரித்தோம் என்றால் இச் கூட்டல் இ என்று பிரிக்கப்படும். இங்கே இச் என்பது வருமொழியின் முதல் எழுத்தாக உள்ளது. எனவே இதனை மெய் முதல் புணர்ச்சி எனப்படும். ஆக உயிர் ஈற்று புணர்ச்சி என்றும் மெய் ஈற்று புணர்ச்சி என்றும் உயிர் முதல் புணர்ச்சி என்றும் மெய் முதல் புணர்ச்சி என்றும் நான்காக இங்கே அமைக்கப்பட்டுள்ளது சொற்கள். அடுத்தபடியாக இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும். புணர்ச்சியை இரு வகையாக பிரிப்பர். அதாவது இயல்பு புணர்ச்சி என்றும் விகார புணர்ச்சி என்றும் இங்கே அமைந்துள்ளது. நிலை மொழியும் வரு மொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு புணர்ச்சி ஆகும். எடுத்துக்காட்டாக தாய் கூட்டல் மொழி. தாய் என்பது நிலை மொழி, மொழி என்பது வருமொழி. தாய் மொழி. இரு சொற்களிலும் எம் மாற்றமும் நிகழவில்லை. எனவே இதனை இயல்பு புணர்ச்சி என்றே குறிப்பிடுவோம். உடல் கூட்டல் ஓம்பல் உடலோம்பல். இங்கு இல் கூட்டல் ஓ, அதாவது நிலை மொழியில் உள்ள இறுதி எழுத்து இல், வருமொழியின் முதல் எழுத்து ஓ, இவை இரண்டும் இணைந்து லோ என்னும் உயிர்மெய்யை எழுத்து ஆயிற்று. புதிய எழுத்து எதுவும் தோன்றவோ வேறு வேறு எழுத்தாக திரியவோ மறையவோ இல்லை. எனவே இதனை இயல்பு புணர்ச்சி என்கின்றோம். இரண்டு சொற்கள் இணையும் பொழுது நிலைமொழியோ வருமொழியோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி எனப்படும். இரண்டு சொற்கள் இணையும் பொழுது நிலைமொழியோ வருமொழியோ அல்லது இரண்டிலுமே மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி எனப்படும். விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் என மூன்று வகைப்படும். விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் என மூன்று வகைப்படும். நிலை மொழியும் வரு மொழியும் இணையும் போது புதிதாக ஓர் எழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம் ஆகும். நிலை மொழியும் வரு மொழியும் இணையும் பொழுது புதிதாக ஓர் எழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம் ஆகும். தோன்றல் விகார புணர்ச்சி என்றும் குறிப்பிடுவர். எடுத்துக்காட்டாக தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய் என்று இங்கே இத் என்னும் எழுத்து தோன்றியுள்ளது. நிலை மொழியும் வரு மொழியும் இணையும் பொழுது ஓர் எழுத்து வேறு எழுத்தாக மாறுவது திரிதல் விகாரம் ஆகும். நிலை மொழியும் வரு மொழியும் இணையும் போது ஓர் எழுத்து வேறாக திரிவது மாறுவது விகார புணர்ச்சி ஆகும். எடுத்துக்காட்டாக வில் கூட்டல் கொடி, விற்கொடி. இங்கே இல் என்னும் எழுத்து இர் என்னும் மாறியுள்ளது. அடுத்ததாக நிலை மொழியும் வரு மொழியும் இணையும் பொழுது ஓர் எழுத்து மறைவது கெடுதல் விகாரம் ஆகும். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஓர் எழுத்து மறைவது கெடுதல் விகார புணர்ச்சியாகும். எடுத்துக்காட்டாக மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சி. இங்கே நிலைமொழியின் இறுதி எழுத்து இம் என்னும் எழுத்து மறைந்துள்ளது. எனவே இதனை நாம் கெடுதல் விகாரம் என்று குறிப்பிடுகின்றோம். அடுத்ததாக இரண்டு சொற்கள் இணையும் பொழுது ஒன்றிற்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. இரண்டு சொற்கள் இணையும் பொழுது ஒன்றிற்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. அதாவது தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் என்று சொல்லக்கூடிய மூன்று வகை இருக்கு அல்லவா? இவற்றில் இரண்டும் நடைபெறுவது உண்டு. எடுத்துக்காட்டாக நாடகம் கூட்டல் கலை, நாடகக்கலை. நாடகம் என்னும் நிலை மொழியில் இம் என்னும் எழுத்து இங்கே கெடுதல் விகாரம் நிகழ்வில் பிறகு நாடகக்கலை என்று தோன்றல் விகாரம் இங்கே நிகழ்ந்துள்ளது. இங்கு கெடுதல் விகாரத்தின்படி நிலை மொழி ஈற்றில் உள்ள மகர மெய், அதாவது இம் என்னும் எழுத்து மறைந்து உள்ளது. தோன்றல் விகாரத்தின்படி இக் என்னும் மெய் எழுத்து தோன்றியுள்ளது. இயல்பு, தோன்றல், திரிதல், கெடுதல் ஆகிய புணர்ச்சிகளை நீங்கள் இங்கே கேட்டு உணர்ந்திருப்பீர்கள். புணர்ச்சி என்றால் என்ன? அவற்றின் இயல்பு புணர்ச்சி என்றால் என்ன? விகார புணர்ச்சி என்றால் என்ன? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் என்று இங்கே உங்களுக்கு கொடுத்துள்ளேன். புணர்ச்சி என்பது நிலைமொழியும் வருமொழியும் சேர்வது புணர்ச்சி. எழுத்து வகையால் சொற்கள் நான்கு வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று நிலைமொழி, வருமொழி. நிலைமொழி என்றால் உயிரை ஈற்றாக, அதாவது இறுதியாக உடையது, மெய்யெழுத்தை இறுதியாக உடையது. வருமொழி என்றால் உயிர் முதல், அதாவது உயிர் எழுத்தை முதன்மையாக கொண்டது, மெய் எழுத்தை முதன்மையாக கொண்டது. புணர்ச்சி இன்னதென்பது மெய் முதல், உயிர் முதல், உயிர் ஈறு, மெய் ஈறு என்று இங்கே தரப்பட்டுள்ளது. பிறகு இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. புணர்ச்சி என்பது இரு வகைப்படும். அவற்றில் இயல்பு புணர்ச்சி என்றால் என்ன, விகார புணர்ச்சி என்றால் என்ன என்பதற்கும் இங்கே உதாரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. சேரும் பொழுது மாற்றமில்லை என்பது இயல்பு புணர்ச்சி. சேரும் பொழுது மாற்றம் உண்டு, மாற்றம் உடையது என்பது விகார புணர்ச்சி. இங்கே உங்களுக்கு உதாரணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை நீங்கள் பார்த்து கேட்டு புரிந்து கொண்டு தேர்வில் வெற்றி பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.